வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலுக்காக வாக்கு கேட்டு செல்லும் தென்சென்னை திமுக சிட்டிங் எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியனை பொதுமக்கள் வழிமறித்து சரமாரியாக கேள்வி கேட்டு விரட்டியடித்து வருவது குறித்து தனியார் ஊடகம் ஒன்றில் பேசிய பத்திரிகையாளர் மணி, அஞ்சு வருஷம் கழித்து தொகுதி பக்கம் போனால் மக்கள் விரட்டி தான் அடிப்பார்கள் என்றும், குறிப்பாக மழை வெள்ளத்தால் சென்னை மக்கள் தத்தளித்த போது கண்டுகொள்ளாத தமிழச்சி தங்கபாண்டியன் தற்போது ஓட்டு கேட்டு மட்டும் சென்றால் மக்கள் அடித்து விரட்டுவதில் எந்த தவறும் இல்லை என விமர்சித்து பேசிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
செய்வதறியாது திகைத்து ஜீப்பில் நின்று கொண்டிருக்கிறார் தமிழச்சி தங்கபாண்டியன். அவரால் பேசவே முடியல. ஆனால் ஜெயிச்சுட்டு போன அந்த அம்மா அஞ்சு வருஷம் பொறுத்து இப்போ தான் முதல் முறையாக மக்களை சந்திக்க வருகிறார்.
இதனை பதிவிட்டு எதிர்த்தரப்புகள் கடந்த பத்தாண்டுகளாக திமுகவுக்கு முட்டு கொடுத்து வந்த பத்திரிகையாளர் மணி அவர்களே தற்போது திமுக ஆட்சியை கழுவி ஊத்தும் அளவுக்கு கேடுகட்ட ஆட்சியை முதல்வர் ஸ்டாலின் நடத்தி வருவதாக விமர்சித்து வருகின்றனர். மேலும் தென் சென்னை மக்களிடம் ஓட்டு கேட்டு தமிழச்சி தங்கப்பாண்டியன் வெளியிட்ட வீடியோவில் அதிகாரம் அமதில் கால் மேல் கால் போட்டு தெனோட்டாக பேசியது சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் பணம் கொடுத்தால் மக்கள் ஓட்டு போட்டு விடுவார்கள் என்றானும் முதல்வர் ஸ்டாலினுக்கு இருப்பதால் தான் மழை வெள்ளத்தால் சென்னை மக்கள் சிரமப்பட்ட போது கண்டுகொள்ளாமல் தற்போது ஓட்டு கேட்டு மட்டும் வருவதாகவும், இதன் காரணமாகவே ஓட்டு கேட்டு வரும் திமுக வேட்பாளர்களை மக்கள் சரமாரியாக கேள்வி கேட்டு விரட்டியடித்து வருவதாக பத்திரிகையாளர் மணி காட்டமாக விமர்சித்து பேசியிருந்தார்.